சந்தைக்கு வந்திருக்கேன். நீங்கள் பாருங்க சந்தையை, நான் காட்டுறேன். இது கோழி. இதான் இன்னைக்கு வெங்கமேடு சந்தை. வாங்க தம்பி, தள்ளிக்க. இங்கே எல்லாமே விற்கும் இந்த சந்தையில். முட்டையெல்லாம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வெங்கமேட்டுக்கு சந்தைக்கு வந்திருக்கேன். சந்தைய பாருங்க. பாருங்க பாருங்க, கோழியெல்லாம் இருக்கு. கறியெல்லாம் வெட்டி வெட்டி போடுறேங்க.
பெரிய வெங்காயம் 2 கிலோ 50 ரூபா. பெரிய வெங்காயம் 2 கிலோ 50 ரூபா.
ரெண்டு சைடும் சந்தை, ரெண்டு சைடும் மார்க்கெட். பாருங்க, சந்தைய பாருங்க. எல்லாமே இங்கே இருக்கும் இந்த சந்தையில். உங்களுக்கு என்ன என்ன வேணும் வாங்கலாம். ஐயம்மா, சனத்தை இடிச்சு விட்டு வருவாங்க. சந்தையில கும்பல்ல இடிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. சந்தைய பாருங்க. ஒருத்தருமே காணாம யாரோ ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தையில இருக்காங்க. அம்மா, கை வலிக்குது. நான் இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கேன். கரூர் வெங்கமேட்டு சந்தைக்கு. பாருங்க, சந்தைய பாருங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய சந்தை பாருங்க. இது மீன் கடை. உள்ள போனா மீன் கடை.
முட்டைகோஸ் எவ்வளோ? தள்ளி எல்லாம் எவ்வளோ கும்பல் பாருங்க, தள்ளி கிளம்ப முடியாது.
கருவாடு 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 எல்லா வகை கருவாடும் கருவாடு கருவாடு.
பாருங்க சந்தையை பாருங்க. இதுதான் கரூர் வெங்கமேடு சந்தை. ஒருத்தருமே காணோம், 4 பேர் தான் இருக்காங்க.
நான் இந்த கார் வண்டியில கொண்டு அங்க இறக்கி வச்சுட்டு வரேன்.
ஏனாவே இப்படி வச்சுருக்காங்க.
நல்லா இருக்குமா தூள்? நீ கடையில் வாங்கி பாரு, எங்களுக்கு வித்தியாசம் இருக்குது.
எவ்வளோ மிளகாத்தூள்?
ஏம்மா, சாம்பார் தூள் 135 ரூபா.
135 ரூபாயா?
ரெண்டு வாங்கினீங்கன்னா 60 ரூபா.
இது 100ஆ?
ஆமாம்.
சரிங்க வரேன். இந்தா அங்கே போயிட்டு அப்புறமா
நல்லா இருக்குமா தூள்?
வரேன் வரேன். இதெல்லாம் பாருங்க.
இங்கே டெம்போ இல்லையா? டெம்போ இல்லையா? டெம்போ இல்லையாண்ணா? வராதா?
அப்பளம் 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 அப்பளம். அப்பளம் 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 அப்பளம். அப்பளம் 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 அப்பளம்.
சரி.
அப்பளம் அப்பளம் அப்பளம்.